மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சொதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணம் மகுனல் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரிம் பிரானவரே. மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் மதனிடை வந்திழிந்து நல் நெறி காட்டி நலன் திகழும் கோலமணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லார்க்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவாரும் பிரானவரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தனரு சமயம் பணிவகை செய்து படவதெறி பாரோடு விண்ணும் பரவியத்த பிணி கெட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண் பால் உகந்து மணிவலை கொண்டு வான் மின் விசிறும் வகையறிவாரியம் பிரானவரே. வேடுரு ஆகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவ பெருமான் சிந்தனை செய்து அடியுங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயரி அயன் பெருந்துறையாதி அன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரும் பிரானவரே. வந்திமையோர்கள் வணங்கியத்த மாக்கருணை கடலாயடியார் பந்தனை வீடர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி அன்னாள் உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலார்கருளும் பரிசறிவாரும் பிரானவரே. வேவத்திரி புறம் செற்றவல்லி வேடுவனாய்க்கடி நாய்கள் சுழ ஏவர் செயல் செய்யும் தேவர் முன்னே எம் பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு இறங்கீசன் எந்தை பெருந்துறையாதி என்று கேவலம் கேழலாய்ப்பால் கிடத்து கிடப்பறிவாரியம் பிரானவரே. நாதம் உடையதொர் நற்கமல போதினில் நள்ளிய நல் நுதலார் ஓதி பணிந்தலர் தோவியத்த ஒளிவள சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லார் எம் பிரானவரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போர் உகிர்வன் புலிக்கொன்றை வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்த்தன் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உறவறிவாரும் பிரானவரே. தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாளி என்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தன்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரும் பிரானவரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரம் மாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்துவன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாளி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரிம் பிரானவரே. வகையறிவாரிம் பிரானவரே. வகையறிவார் எம்பிரானவரே. திருச்சிற்றம்பலம்.